ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிற ராசி விருச்சிகம் ராசி. அதாவது செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிகம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதத்தில் ஏற்படும் நன்மை தீமை, உங்களுக்காக சாதகமான பலன் என்ன அமைஞ்சிருக்கு, பாதகமான பலன் என்ன அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு உரிய ராசி கடவுள் அப்படின்னு பார்த்தா இந்த விருச்சிகம் ராசி நேயர்களுக்கு முருகப்பெருமான். இவரை எப்படி முறையாக வழிபாடு செஞ்சிங்கன்னா உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் அதிகரிக்க என்ன மாதிரியான வழிபாடை செய்யணும் அப்படிங்கிற முழு தகவலையுமே நாம் இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வழிபாடை தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இவ்வளவு நாள் அவ்வளோ தொல்லை துன்பம் எல்லாமே இருந்திருக்கும். நீங்கள் இவ்வளோ நாள் சாமியை கும்பிட்டுருப்பீங்க, ஆனால் எந்த ஒரு முன்னேற்றமுமே இருக்காது. அது ஏன் அப்படின்னு பார்த்தா முருகன் உங்களது செவ்வாய் பகவான் ராசி அதிபதியாக இருக்காருன்னு சொன்னோம் இல்லையா விருச்சிகம் ராசிக்கு. முருகனோட ஆசீர்வாதமும் அருளுமே கிடைக்க நீங்கள் சிவனோட வழிபாடு செய்கிறதுமே ரொம்பவும் சிறப்பான பலன்களை தர முடியும். செவ்வாய்க்கிழமையில முருகன் கோவிலுக்கு சென்று கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு உங்களோட பேரில் அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு சிறப்பான பலன்கள் எந்த ஒரு தடையுமே இல்லாமல் கிடைக்கும். முருகனது அருள் பரிபூரணமாக கிடைக்கும். மேலும் நம்மளோட வீடியோ பதிவின் கமெண்ட்லேயுமே முருகனுக்கு போற்றி என 3 முறை பதிவிடுங்க. முருகனது அருள் பரிபூர்ணமாக கிடைச்சி உங்களது வாழ்க்கை வளமான வழியில் அமைய நாங்கள் எங்களது வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். எந்த ஒரு செயல்லையுமே வெற்றி மட்டும்தான் நமக்கு குறிக்கோள் அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையுமே சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய இந்த விருச்சிகம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு ஆடி மாத கிரக நிலைகளை ஆராய்ச்சி பார்க்கும் பொழுது உங்களோட ராசிநாதன் செவ்வாய் சப்தம ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது குருவோடு இணைஞ்சி குரு மங்கள யோகத்தை தரப்போறாரு. இதன் மூலம் உங்களுக்கு இவ்வளவு நாள் தொழில் விஷயமா இருந்தாலும் சரி, குடும்ப விஷயமா இருந்தாலும் சரி, இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே ஆடி காற்றுல அம்மியும் பறக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் உங்களுக்கு காத்தா உங்களது பிரச்சனைகள் எல்லாமே கரையக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டங்களை உருவாக்கி கொடுக்க போகுது இந்த ஆடி மாதம். உங்களுக்கு குரு மங்கள யோகம் இருக்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு சிறப்பான செயலுமே உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் வகையில் அமையும். உங்கள் ராசியில் சஞ்சரிக்கும் சந்திரனை குரு பார்க்கிறாருங்க. இதன் மூலம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா குரு சந்திர யோகமுமே இந்த மாதம் உங்களுக்கு தொடங்குது. இதன் மூலம் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு இனிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு காரியங்களும் சரிங்க, நீங்கள் எதிர்பார்க்கும் வகையில் அமையும். எளிதில் வெற்றி பெறும் வாய்ப்புமே பெற முடியும். தொழில் வளர்ச்சி எல்லாமே இதுவரைக்கும் இருந்ததை விடவே மிகவும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். வாய்ப்பு வசதிகள் பெருகும். கல்யாண முயற்சிகள் எல்லாமே கைகூடும் வகையில் அமையும்.
நீங்கள் இதுக்கு முன்னாடி உங்களோட பொருளாதார நிலை எப்படி இருந்துச்சு, சிறப்பாக இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் சொல்லிக்கிற அளவு சிறப்பாக இருந்திருக்காது. ஏன்னா நீங்கள் ஒன்று யோசிச்சு செய்வீங்க, நடக்கிறது வேற ஒன்றா இருக்கும். இதன் மூலம் மன அழுத்தம் உங்களை போட்டு ரொம்பவும் வாட்டி வதைச்சிருக்குங்க. குரு மங்கள யோகமும் உங்களுக்கு உண்டாகுது இந்த மாதம். குரு சந்திர யோகமுமே இந்த மாதம் உங்களுக்கு தொடங்குறதன் மூலம் உங்களுக்கு நீங்கள் கனவு கண்டு வச்சுருப்பீங்களா, நான் உங்களோட வாழ்க்கை எப்படிலாம் சிறப்பாக இருக்கணும், எனக்கு மட்டும் வாய்ப்பு கிடைச்சா நான் என்னோடய வாழ்க்கையை இந்த மாதிரி சிறப்பாக மாற்றிக்குவேன்னு சொல்லி இருக்கிற கனவுகள் எல்லாமே நனவாகும் யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களது பணிகளை நீங்கள் சிறப்பாக செய்யணும். நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் எந்த ஒரு தவறுமே இருக்கக்கூடாதுங்க. உங்களது வேலையை நீங்கள் சிறப்பாக செஞ்சீங்கன்னா, இது வரைக்கும் சிறப்பாக செஞ்சு மட்டும் அங்கீகாரம் கூட கிடைக்கலன்னு சொல்லி வருத்தப்பட்டிருப்பீங்களா? இந்த முறை உங்களது வேலைகளை சுட்டி காட்டி தான் மற்றவங்களுக்கு வேலை எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுக்குற அளவுக்கு உங்களது வேலை சுத்தமாக இருக்குங்க. உங்களுக்கே தெரியாத பல திறமைகள் வெளிப்பட்டு காணப்படும். உங்களது வாழ்க்கை வளமான வழியில் அமைவதற்காக ரெண்டு யோகம் தருமே வந்துட்டு ரெண்டு யோகங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வசதி வாய்ப்புகள் பெருகி காணப்படுவதற்கு. அதன் பிறகு மாத தொடக்கத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இணைஞ்சி உங்களுக்கு உங்களோட ராசிக்கு 7ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாங்க. இதன் மூலம் குரு மங்கள யோகம் ரொம்பவும் சிறப்பாக செயல்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களது இல்லங்களில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வழி பிறக்குங்க. கல்யாணம், காது குத்து, மணி விழா, முத்து விழா, பவள விழா போன்ற ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி கட்டாயம் உங்களது இல்லத்தில் நடப்பதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். தொழில் வெற்றி நடைபெறும். இது வரைக்கும் வந்துட்டு உங்களுக்கு தொழில் விஷயத்தில் தொல்லை தந்த எதிரிகள் கூட உங்களது செயல்திறனை கண்டு அச்சப்படக்கூடிய அளவுக்கு உங்களது செயல்திறன் இருக்கும். புதிய தொழில் ஏதாவது செய்யணும்னு வச்சுட்டு ஏதாவது பிளான் வச்சுருந்தவங்க எல்லாமே இப்போ செயல்படுத்துனீங்களா கட்டாயம் அந்த விஷயத்தில் கூடுதல் பலன்கள் பெற பெரும் உதவியாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கி காணப்படும் நிலை இருக்கும். கண்ணுக்கு தெரியாத எதிரிகளும் உங்களை விட்டு விலகி ஓடுவாங்க. உங்களை பகையாளியாக பார்த்தவங்க உங்களது செயல்திறன் கண்டு அவங்களா உங்களை தேடி வந்து பேசுவாங்க. பிரிந்து சென்ற உறவினர்கள் கூட அவங்களா தேடி வந்து பேசும் வாய்ப்புமே அமையுங்க. நீண்ட நாட்களாக வெளிநாடு சென்று பணிபுரியணும் அப்படின்னு ஆசை வச்சுட்டு இருந்த உங்களுக்கு இது ஒரு சிறப்பான மாதம்னே சொல்லலாம். நீங்கள் நினைச்ச காரியம் கை கொடும் வாய்ப்பே கூடிய விரைவில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும் ஒரு சிறப்பான பொன்னான நேரம் இதுன்னே சொல்லலாம். ஏன்னா குரு சேர்க்கை, குரு மற்றும் செவ்வாய் பகவானோட சேர்க்கை உங்களுக்கு மிகவும், அதாவது குருமங்கள யோகம் அப்படின்னு பாருங்களேன். குருமங்கள யோகம் அப்படி கேட்குறப்ப எவ்வளோ நல்லா இருக்குது. அவ்வளோ சிறப்பான பலன்களுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது உங்களது திறமை அப்படின்னு சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாமல் கடக ராசியில சஞ்சரிக்கும் புதன் பகவான் ஆடி 5ஆம் தேதியை வக்கரம் அடைஞ்சிடுறாரு. இதன் மூலம் உங்களது ராசிக்கு அஷ்டமாதிபதியாக இருந்த புதன் பகவான் வக்கரம் பெறுறது உங்களது ராசிக்கு என்ன மாதிரி இருக்கும் அப்படி நன்மையா தீமையா அப்படின்னு பார்த்தா கட்டாயம் அஷ்டமாதிபதியான புதன் வக்கரம் பெறுவது உங்களது வாழ்க்கையில நன்மையான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இதன் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து எதிர்பார்ப்புகளுமே எளிதில் நிறைவேறும் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லத்தில் நல்ல சம்பவங்கள் நடக்கும். திட்டமிடாத சில விஷயங்கள் கூட உங்களுக்கு காரிய வெற்றியில முடியுங்க. அதே நேரம் லாபாதிபதியாகவும் புதன் இருக்கிறதுனால ஒரு தொகை செலவழிந்த பிறகு அடுத்த தொகை உங்களது கைகளில் புரளும்படியான வாய்ப்புகள் அமையும். வெளிநாட்டிலிருந்து நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயம் கூடிய விரைவில் உங்களுடன் வந்து சேரும். அதன் பிறகு ஆடி 16ஆம் தேதி சிம்ம ராசிக்கு சுக்கிர பகவான் செல்றாருங்க. இதன் மூலம் என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்களது வாழ்க்கையில நிகழும் அப்படின்னு பார்த்தா உங்களோட ராசிக்கு 7, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தாங்க இந்த புதன் பகவான். அவர் வந்துட்டு தொழில் ஸ்தானத்திற்கு வரும் பொழுது உங்களது வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கலாம். உங்களது பிள்ளைகளும் வந்துட்டு வேலை இல்லை அப்படின்னு சொல்லி படித்த படிப்புக்கு வேலை இல்லைன்னு சொல்லி ரொம்பவும் கஷ்டப்படுறவங்களா இருந்தாங்களா வச்சுக்கோங்களேன், உங்களது பிள்ளைகளுக்குமே சிறந்த இடத்தில் இருந்து வேலை வாய்ப்புகள் வந்து சேரும். வாய்ப்புகள் இல்லம் தேடி வருங்க. அதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். பழைய நகையை கொடுத்துட்டு புதிய நகை வாங்குறதுல கூட ஆர்வம் காட்டக்கூடிய வாய்ப்பு அமையும். அடகு வச்ச நகைகளை மீட்டு அழகு பார்க்க போறீங்க. உத்தியோகத்தில் உங்களுக்கு தலைமை பொறுப்புகள் தானாக வந்து சேரும் வாய்ப்பும் அமையும். உங்களுக்கு இந்த மாதம் உங்களது வாழ்க்கையில் இதுவரைக்கும் இல்லாத ஒரு சிறப்பான கிரக நிலைகள், மாற்றங்கள், யோகங்கள் அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு விஷயத்திலுமே ஏற்படக்கூடிய மாற்றங்களை நீங்கள் எப்படி உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறீங்க அப்படிங்கிறதுல தாங்க உங்களது திறமை இருக்குது. காலம் நல்லா இருக்குது, நேரம் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு ஏனோ தானோ நம்மளோட பொறுப்புகளை செஞ்சால் நல்லது நடக்காதுங்க. நம்மளோட பொறுப்பை திறம்பட செயலாற்றும் பொழுது அதோட பலன்கள் கட்டாயம் நமக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் தலைமை பொறுப்பெல்லாம் கிடைக்கும்னு சொன்னோம். உங்களது பணிகளை நீங்கள் சிறப்பாக செஞ்சீங்கன்னா பாராட்டுக்குரிய ஒரு நபராகவே உங்களது அலுவலகத்தில் திகழ்வீங்க. உங்கள் கூட பணி புரியுறாங்க இல்லையா, அவங்களோட ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும் வண்ணம் இந்த மாதம் இருக்குது. அவங்க கூட ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் கூட தானாகவே தீரும் வாய்ப்புமே இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பேசாமல் இருந்தவங்க கூட உங்ககிட்ட தேடி வந்து பேசுவாங்க. பொது வாழ்க்கையில் இருக்கிற உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புமே அமையும். மேலிடத்தை நீங்கள் அனுசரித்து போகிறது ரொம்பவும் நல்லது. பண விஷயங்களை கட்டாயம் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. எடுத்தமோ கவுத்தமோன்னு சொல்லிட்டு பண விஷயங்களை கையாளக்கூடாது. வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கு எல்லாமே வேண்டிய உதவிகள் கேட்குற நேரத்தில் கிடைக்கக்கூடிய உத்தியோகத்தில் உள்ள உங்களுக்கு உயர் பதவிகளும் ஊதிய உயர்வும் கிடைக்கும் வாய்ப்பும் அமையும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட கொடுங்க. இதுவரைக்கும் வருமானம் இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்டிருந்த உங்களுக்கு ஒரு சிறப்பான வாய்ப்புகளை இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. மேலும் மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்கும் இந்த மாதம் அப்படின்னு பார்த்தா, படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு முன்னேற்றம் காணும் வகையில் உங்களது கல்வி அமையும். உங்களது ஆசிரியரின் ஒத்துழைப்பு உங்களுக்கு வெகு சிறப்பாக கிடைக்கும். மேலும் அவங்களோட ஒவ்வொரு வார்த்தையுமே உங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். மாணவ மாணவிகள் படிப்படியாக முன்னேற்றம் காணும் வகையில் இருக்கிறதுனால உங்களது கல்வி விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். பெண்களுக்கு எல்லாமே சுப செலவுகள் வந்து சேரும் வாய்ப்பு இருக்குதுங்க. வருமானம் உங்களுக்கு உயர்ந்து காணப்படும். உங்களது இல்லத்தில் உங்களது பேச்சை கேட்டு அனைவரும் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதம் இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் உங்களது பிள்ளைகள் எல்லாமே உங்களது பேச்சை தட்டாமல் கேட்க போகிறாங்க. மேலும் உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரும் நிறமாக மஞ்சள் நிறம் அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு இஷ்டமான நாட்களில் மஞ்சள் நிறம் அணிகிறதன் மூலம், மஞ்சள் நிறத்தை அதிகமாக நீங்கள் பயன்படுத்துறதன் மூலம் அதற்கான பலன்களுமே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின கருத்துக்கள் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளது அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.